வெளியிட்டமைக்கும் பெற்றுக்கொண்டமைக்கும் நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக நூலாய்வு செய்ய வருமாறு தமிழகத்தின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற நல்லாசிரியர் தோழர் முனைவர் நாராயணமூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்பானவர்களே, மூன்று நூல்களுமே கவிதை வடிவில் இருக்கிறது. வழிப்போக்கன் விழியில் என்கிற முதல் நூல் உங்களுடைய முதல் நூலும் அதுதானே. முதன் முதல்ல அவங்க கல்லூரி பருவம் முடிந்த பிறகு அநேகமாக நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு நூல் இது. உதவாத நிலத்தை உழுநிலமாக்கி உண்ணும் உணவை மறந்து உலகம் உணவின்றி அமையாதிருக்க உழைக்கும் வர்க்கம் விவசாயிகள். வெயிலின் போர்வையில் நிலத்தின் கரடுமுரடான மெத்தையில் தவழ்ந்து பிற பிள்ளைகளை உணவிற்காக பரிதவிக்க விடாமல் காக்கும் உயிர்கள். விவசாயிகளினுடைய உழைப்புக்காக தன்னுடைய எழுத்தாணியை பயன்படுத்தி இருக்கிறார். மீனவன் என்ற உட்தலைப்பில் துடுப்பே தங்கக்கோப்பை, படகு அவனுக்கு அரண்மனை, கடலே அவனது உயிர், ஜலத்தில் இவன் ஜாலமும் அடங்கும். உழைப்பாளர்களில் ஒவ்வொரு வர்க்கமாக எடுத்துக்கொண்டு அவர்களை குறித்து சிந்தித்து கவிதை படைத்திருக்கிறார். ஒரு மயில் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கவிதையில் சில வரிகள். சிகை அழகில் சீதையை மிஞ்சினாய், ஞமளி என்ற பட்டப்பெயரை ஞாலம் எட்டாமல் மறைத்தாய், கலாபி உந்தன் சிகையின் மீது அலாதி பிரியம். கம்பராமாயணத்தில் காப்பிய தலைவி சீதை. இதில் ஞமளி, கலாபி இந்த சொல்லலாம் நம்ம அதிகமாக பயன்படுத்தாத சொற்கள். மயிலுக்கு இப்படியெல்லாம் பெயர்கள் இருக்கிறது. தகவலுக்காக ஞமளி, கலாபினா மயிலைத்தான் குறிக்கிறது. அன்னையின் அன்பை பற்றி சொல்லும்போது சலித்த மேனி சலிக்காத மனம், கலைத்த அங்கம் கலையாத அன்பு, இதுவே தாயின் நிலை. ரொம்ப மென்மையாகவும் எளிமையாகவும் எளிய சொல்லாட்சியில் ஒரு குறிப்பிட்ட கவிதைகளோடு கடைசி சொட்டு கண்ணீர் அப்படின்னு ஒரு கவிதை. நான் சிந்தும் நரகத்தின் அமிலத்தில் கடைசி துளியை காரிகை உனக்காய் சிந்த ஏங்குகிறேன். மழலை முகம் கொண்டவளுக்கு நான்கு கால் வழி சுவடு, தத்தி தத்தி தவழும் வயதில் அரைக்கால் சுவடாம், வளர்ந்து நிற்கையிலே வழியெல்லாம் புன்னகை சுவடாம், குத்த வைத்து உட்காரையில் முறப்பசங்க கண்ணு சுவடாம், கல்லூரி வாசலை கடக்கையில் கன்னி பசங்க காதல் சுவடாம், இருபது வயசை தாண்டுனா இருட்டு கண்ணு கிளவிக கல்யாண பேச்சு சுவடாம், கல்யாண மணமேடையில் உட்காரையில் கன்னி பொண்ணுக ஆசை சுவடாம், பொஞ்சாதியா பிறக்கையில் புருஷ மீச சுவடா, மருமகளா வாசப்படி மிதிக்கையில் பிறந்த வீட்டு வளர்ப்பு சுவடா, பிள்ளைய பெக்கையில தான் புள்ள தங்க காலு சுவடா, ஆத்தாளா அவதரிக்கையில் அவ வளர்ப்பு அழகு சுவடா, தான் புள்ள தனி குடித்தனம் போகையில பெத்த புள்ள தள்ளி வச்ச சுவடா, பேரன் பேத்திகள் சுமக்கையில பள்ளில்லாத பேச்சு சுவடா, வயசான காலத்துல வளைஞ்ச காலுக்கு கைத்தடி சுவடா, வாழ்க்கையை வாழ்ந்த கடைசியில கட்டையில வாக்கரிசி போடையில காலமெல்லாம் வாழ்ந்த வரலாறு சுவடா, வழித்தடங்களை வாழ்க்கை தடயங்களாக வாழும் வாழ்வை அர்ப்பணி. அப்படி நிறைய எழுதிக்கிட்டே இருக்காங்க. இது பேச்சு வழக்கு, எழுத்து நடை எல்லாம் கலந்து தான் இருக்கிறது. தனித்தனியாக இதில் ஒவ்வொரு கவிதையையும் நான் தரம் பிரித்து காட்டவே விரும்பவில்லை. ஏனென்றால் அது அவருடைய முதல் நூல். இரண்டாவது நூல் வந்து ஒரு வரதையின் வர்ணனைகள். இதில் வந்து அவர் ரொம்ப காத்திரமாக நிறைய விஷயங்களை செய்திருக்கார். இந்த நூல் வந்து விருது பெற்றிருக்கிறது. விருது பெற்ற நூல் வந்து ஒரு இப்போ இவருக்கே ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றிருக்கிறார். அது வேறு, கவிச்சுடர், தமிழ் ஆளுமைன்னு. இந்த இரண்டாவது கவிதை நூல் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த நூலுக்காக விருது வழங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்திருக்கிற இந்த நூல். இதில் எனக்கு ரொம்பவுமே கவர்ந்த கவிதை ஒன்று, எந்த ஒரு மனிதருக்கும் இந்த மண்ணிலே அடையாளம் என்பது தேவைப்படுகிறது. அந்த அடையாளத்தின் மீது ஆசை உண்டு, மனித இனத்திற்கே ஆசை உண்டு. நான் யார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டால் ஒரு சின்ன குழந்தைக்கு கூட அந்த தனித்துவமும் அடையாளமும் அவருடைய மனத்தாகத்தை தீர்ப்பதற்காக தேவைப்படுகிறது. இவர் எழுதியிருக்கார், நான் யாரோ அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கவிதை. பெற்ற உறவோடு கற்ற படிப்போடு சுற்றத்தின் சொல்லோடு சுருண்டிருந்தால் நான் யாரோ, இட்ட பெயரோடு விட்ட இடத்தோடு இவ்வுலகில் இருந்திருந்தால் இங்கே நான் யாரோ, கிடைத்த பொருளோடு அடைந்த மகிழ்வோடு அறையுள்ளே முடங்கியிருந்தால் இங்கே நான் யாரோ, பிறரின் கருத்தோடு பிறப்பின் மறுப்போடு கூட்டத்தோடு கூடியிருந்தால் இங்கே நான் யாரோ, வாழ்வின் வழியோடு விளையாட்டின் மடியோடு வாழ்ந்திருந்தால் இங்கே நான் யாரோ, மூன்றெழுத்தில் இரு மந்திரம் இல்லாமல் முடங்கித்தான் போயிருப்பேன் இங்கே நான் யாரோ என்று. மூன்றெழுத்தில் இரு மந்திரம், தமிழும் கவிதையும், தமிழ் கவிதை, தமிழும் கவிதையும் இல்லாமல் முடங்கித்தான் போயிருப்பேன் இங்கே நான் யாரோ என்று. இப்போ அவர் கவிஞராக பரிமாணம் எடுத்ததுக்கு காரணம் புரிஞ்சிருக்கும். அவருக்கான அடையாளத்தை இந்த மண்ணில் உருவாக்க முற்பட்டிருக்கிறார். அதுதான் அங்கே கவிதையாக முகிழ்த்திருக்கிறது. தமிழுக்காக பல கவிதைகள், காதலுக்காக நிறைய கவிதைகள். வயசு தான் காரணமாக இருக்கணும். ஆனால் வயது ஒரு பொருட்டே அல்ல. கண்ணதாசன் பாடியதை விட வேறு யாரும் காதல் கவிதைகள் பாடிவிட முடியாது. நிறைய இடத்துல. உப்மா அப்படின்னு ஒரு கவிதை, உப்மாவோட புகைப்படமும் அங்கே இருக்குது. அவளின் கரம் தீண்ட உயிர் விட்டேன், இவனின் மனம் தீண்ட என்னையே உதறியது ஏனடி பெண்ணே, அவளின் அங்கமாய் அவனுக்கு பங்கமாய் ஆனது. இப்படிக்கு உப்மா. பிரியமில்லா வேளையிலும் பிடித்த காதலியாய் பிரியாணி, பாசத்தின் வேரிலும் பழிக்கும் பகைவனாய் உப்மா. ஒரு கேள்விக்குறியோடு.
ஒரு மூன்று முறையாவது இதை வாசிக்கணும் நாம. ஏன்னா அப்போ தான் நம்ம உப்புமாவோட ஏற்கனவே கனெக்ட் ஆகிருப்போம். கவிதையோட கனெக்ட் ஆகிறதுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா பிரியா உணவுப் பொருளில் பிரியாணியை ரொம்ப ஸ்பெஷலாகவும் உப்புமாவை ஏதோ இல்லாத நேரத்துக்கு கிடைக்கிற உணவாகவும் நினைக்கிற மாதிரி ஒரு ஆண்மகனோனான மனம் மன சிக்கல்கள் தான் அது, வேற ஒன்றும் இல்லை. அப்படியான நிறைய கவிதைகள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அக்காவை பற்றி ஒரு கவிதை என்னை ரொம்ப ஈர்த்தது. காரிகை கவிதைங்கிற தலைப்பில் கரு சுமக்காமல் தாயான தமக்கை, இதுதான் தலைப்பு. அக்காவே தாயாய் போனது நிறைய வீடுகளில் நடக்கும். அதுக்காக ஒரு கவிதை எழுதுனதை இப்போ தான் முதல் முறையாக நான் கேள்விப்படுகிறேன். என்னை வளர்த்திடவே முந்தி பிறந்தாலோ வாழ்வின் முழுமையும் என்னை முன்னேற்றியவள். காகம் மொழியால் உன்னை இம்சித்தேன், பாசப் பிணைப்பால் அதிலும் நீ இன்புற்றாய். பசியின் பாதையோ நான் அறியேன், என் பாதையை சீரமைத்தது நீ என்பதால். தேவைக்கு விடை தேடி அலையாதவன் தேவைகள் பூர்த்தி செய்யும் தேவதையால். பருவத்திற்கு முன்னே பெரிய மனுஷியானவள் நெஞ்சில் கருக்கொண்டு என்னை சுமந்ததால். தகப்பனிடத்தில் நானிருந்தும் உன் மடியில் மீண்டும் மழலைதான். பிணி வந்தது என்னவோ தாய்க்கு, பதவி உயர்வு வந்ததோ இவளுக்கு, அக்காவுக்கு. அம்மா நோய்வாய்ப்பட்டதனால அக்காவுக்கு அந்த குழந்தை வளர்க்குற வேலை. வேண்டுதலின்றி வந்த வரமே, வேண்டு வேண்டுதலுக்கு விடுப்பு கொடுத்த உயிரே, உயிரும் மெய்யும் உறவின் மொழி அக்கா, நானோ உனக்கு உயிரின் மொழி. தம்பியை மகனாய் வளர்க்கும் முனை தகப்பனாய் நான் வளர்க்க முடியவில்லை. ஒரு ஏக்கத்தோடு. இது நம் தமிழ் குடும்பங்களினுடைய பாச பிணைப்பினுடைய வெளிப்பாடு தான். ஆடு மேய்ப்பவள் அவளும் அங்கேன்னு ஆரம்பித்து ஊர் பயணம் அப்படின்னு ஒரு இடத்துல சமூகத்தை சாடுற மாதிரியான ஒரு கவிதையும் கூட. ஜாதிக்கு ஒரு கோயில், மதத்திற்கு ஒரு மடம், இனத்திற்கு ஒரு இடம் என பிரித்து புதைத்து வைத்தோம். வாசற்படியை தாண்டாதே, வளைந்து மரியாதை செலுத்து, வேட்டியை மடித்து கட்டாதே, தலைப்பாவை அக்குளுக்குள் வையென்று கட்டளையிட்டு குத்த வைத்து இடத்தில் முடக்கினோம். தன் இனத்தில் மகானாயினும். பைபிள் தெரிந்த இந்து, குரான் தெரிந்த கிறிஸ்டியன், பகவத்கீதை தெரிந்த முஸ்லிம், பிற மதத்தில் தாழ்ந்தவன் என்று இனங்களையும் ஏசி வைத்தோம். ஒரு சொட்டு இரத்தத்தில் பலாயிரம் ஜாதி இரத்தத்தை அணு அணுவாய் பிரிப்போமா? ஒரு சிலிண்டர் காற்றில் ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் பாமரன் வீட்டுக்கு சென்ற காற்று, முஸ்லிம் தொழுத காற்று, இந்துவை உரசி வந்த காற்று, கிறிஸ்தவர் கரம்பட்ட காற்று என்று பிரித்து பார்ப்பது உண்டா? மருத்துவமனையில் படுக்கை தேடி அலறுகையில் செவிலியருடைய ஜாதி சான்றிதழ், மருத்துவருடைய மத சான்றிதழ், அங்கு பணி செய்கிற ஊழியர்களினுடைய இனத்தின் சான்றிதழ் கேட்டால் கடைசியில் உனக்கு கிடைக்கப் போவது இறப்பு சான்றிதழ் மட்டும்தான். இதில் மிஞ்சு இறப்பு சான்றிதழ் தான் மிஞ்சுமென்றா அங்கு மட்டும் உங்கள் ஜாதி மதத்திற்கு எல்லையிட்டீர். மருத்துவமனைகளில் ஏன் யாரும் இந்த கேள்வியை கேட்கறதும் இல்லை, பார்க்கறதும் இல்லை. நன்றி மறவாமல் நன்றி கூற நினைப்போம். பல உயிரை தின்றதன் விசுவாசம் பலரது வேற்றுமையாகிய வேறுபாட்டை அழித்து ஒற்றுமையாக்கியது கொரோனா காலம்.
மருத்துவமனைகளுக்குள்ள அன்னைக்கு அந்த துடிப்பு, இதை இந்த ஒரு கவிதையே போதுமானது இந்த நூலுக்கு ஏன் பரிசு கிடைத்தது அப்படிங்கிறதுக்கு. இது போல் நிறைய முத்திரை கவிதைகள் இதில் இருக்கிறது. அவர் ரகசிய ரசிகையாக எதை ரசித்திருக்கிறார், காதலை குறித்து அவர் பார்வை என்ன, கருப்பு குறித்து அவர் பார்வை என்ன, அந்த நிறம் கருப்பு நிறம், கலையான கருப்பு அப்படின்னு ஒரு பெண்பால் கவிதையும், கருமை நிற காதலன்னு ஒரு ஆண்பால் கவிதையும். கருப்பி என்று அழைத்து கேளிக்கை சொல்லில் பேசி கைப்பிடிக்கவும் யோசித்தவன் குணத்தில் காதலில் விழுந்தான். நிறத்தில் விழல, குணத்தில் விழுந்து விட்டான். உள்ளம் சென்று பார்த்திட ஊருக்கு இருக்கும் இயலாமையால் உருவத்தின் நிறத்தை ஒப்பிட்டு உதடோடு உள்ளத்தை தைக்கின்றன. கருவோடு பிறந்த பிள்ளை கருப்போடு தான் வந்தால் கரையென்று ஒதுக்கி கல்லாய் மாறிட முடியுமோ? தன்னோடு வந்த நிறத்தை தாயகம் போற்ற பேசி தூரத்து பந்தங்கள் நிறத்தை தூற்றி பறைசாற்றுவது நியாயமா? சிலையின் கலைநயமோ சிற்பத்தின் பிம்பம் அதிலே, சிற்பியின் நிற அழகில் ஒன்றுமில்லையே. சிலையின் அழகைத்தான் நாம் பாராட்ட வேண்டும், சிற்பத்தின் நிறத்திலும் ஒன்றுமில்லை. மனிதரோடு பிறந்த வேற்றுமை மண்ணோடு வாழும் வரை, மண்ணோடு பிறந்த இயற்கையில் மனிதனும் ஒன்றுபட்டாக வேண்டுமே. சூரியனோ தானிட்ட முத்தச்சுவடை தேடுகையில் சந்திரனோடு இவள் இணைந்து சொந்தமாவது சரியா? வெள்ளை காகிதத்தின் காதல் வெளுத்து போனதோ எழுதுகோளுக்கு, வெண்மைப்படாத மேனியை வாஞ்சையோடு கண்டு காதலிக்கிறதே. இது ஒரு வித்தியாசமான நிற கவிதை. கருமை நிற காதலன்னு நல்ல கருப்பு உருவத்தில் ஒரு ஆப்பிரிக்கா நாட்டிலேருந்து எடுத்த புகைப்படம்னு நினைக்கிறேன், ஒரு புகைப்படம் கொடுத்துருக்காங்க. அழகு சாதன பொருட்கள் அவன் முகம் சேர ஏங்குதே, ஏன்னா காதலன் கருப்பாக இருக்கிறான். ஆலயத்தில் நுழைய பக்தர்கள் அலைமோதுவதும் இப்படித்தானோ? இயற்கை கொஞ்சும் முகம், இனிமை சேர்க்கும் விழிகள், இருட்டில் தொலைந்து போகும் இருளின் சொந்த நிறமுடையவன் அவன். கருப்பு நிறத்தில்தான் காந்த சக்தி அதிகமோ? கன்னி பெண்களின் மனதை களவாடி செல்கிறான் அவன். வேலை செய்யும் இயந்திரமும் வேடிக்கை பார்க்கிறது என்னோடு, வெட்கம் கொஞ்சும் அவனை வெறித்து பார்க்கும் பெண்களை. பிரம்மன் செய்ததில் சிறந்த பொக்கிஷம் இவன்தானோ? பாதையோடு விழிகொண்டும் பலரது விழியை திருடுகிறான். நண்பன் என்றாவது சொல்ல நாளும் சந்தேகத்தில் வாழ்கிறேன். நேரத்தை விரயம் செய்யாமல் நெஞ்சத்தை விலை பேசுகிறான். மௌனமே அவன் உருவம், சிரிப்பே அவனது மொழி, அன்பே அவனது மந்திரம். நானோ அதற்கெல்லாம் காதலி. உதடுகள் உரசிச் செல்லாமல் உள்ளங்கள் உடைந்து போகுதே, ஊமையாய் நானும் இங்கே உன்னை நெஞ்சோடு ரசித்தபடி. இப்படி நிறைய கவிதைகள், கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கவிதைகள் இருக்கிறது. புறாக்கள், பறவைகளை பற்றி, கிளியை பற்றி ஒரு கவிதை, புறாவை பற்றி ஒரு கவிதையும் பட்டியல் வருது. புறாக்களின் பார்வையில் கோயில்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கவிதை. என் வீட்டு மாடத்துக்கு ஏழாயிரம் வாசற்படிகள். என் வீட்டு மாடத்திற்கு ஏழாயிரம் வாசற்படிகள்.
என்னவளை நேசிக்கும் தருணத்தில் மணி ஓசையோ மத்தளம், பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை புதுமனை விழாவும் நடக்குமே. எல்லையில்லா பிரபஞ்சத்தில் கட்டத்தோடு வாழும் மானிடர், மானிட நிம்மதியே ஆலயமாம், எந்த நீதியே விடுதலையாம், விஞ்ஞான வளர்ச்சியில்தான். விழியான நான் மடிந்தேன், திருவிழா காலத்தின் ஒளியில் திருடாமல் தொலைந்த பொக்கிஷம், பிரார்த்தனை செய்யும் உதடுகள், உதறிச் செல்லும் உயிர்கள் நான். புறாக்கள் ஏதோ யோசித்திருக்கு ஆலயத்தை பார்த்துட்டும் வருகிற மனிதர்களை பார்த்தும். அப்படியான ஒரு கற்பனை கவிஞருக்கு. சின்ன சின்ன தலைப்புகளில் கிட்டத்தட்ட இருநூற்று பத்து பக்கங்களிலே இந்த கவிதை இருக்கிறது. நான் இரண்டு மூன்று பக்கங்களைத்தான் வாசித்திருக்கிறேன். இதைவிட சிறப்பான கவிதைகளும் கூட அங்கே இருக்கிறது. தேச தலைவர்கள் பற்றி திருப்பூர் குமரன்லேருந்து பிபின் சந்திரபாலிருந்து அஸ்ரத் மொஹானி, நாம் கேள்விப்படலை இந்த பெயர், ஆனால் ஒரு சிறந்த தேசப்பற்று மிக்க ஒரு கவிஞர் அவர். கப்பலோட்டிய தமிழன் வ உ சி, பாரதியார், பெரியாருடைய தொண்டுகள், மொழியோடு நம் முன்னோர் அப்படிங்கிற தலைப்பை பகுத்து தனியாக அவங்களை குறித்து கவிதை ஒவ்வொரு பக்கமும். ஒரு டீ டம்ளர், கண்ணாடி டம்ளரில் ஒரு டீ, அது ஒரு கவிதை. என்னை எழுப்பும் காதலியே, உன்னை சில நிமிடம் பிரிய உலகமே நின்று போகிறதே, மீண்டும் உன்னை பருக மனம் அலைமோதுகிறதே, என்னவளே என் அனைத்துமே, உதடுகள் தீண்டையில் உள்ளம் படும் சுகமும், நாவில் நீ அமர்கையில் நான் படும் இன்பமும், உனக்காய் செலவு செய்யும் சில்லறைகளும் அறியாதடி. டீ கிட்ட கூட பேச்சுவார்த்தை நடத்த முடியுமான்னு கொஞ்சம் யோசனை தான். இந்த டீயை ரசித்து குடிக்கிற எல்லோருக்குமே கூட நீரின்றி அமையாத உலகு, கூலி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தென்னை மரம் பற்றி, ஊழியர்களை பற்றி, பரம்பரை விவசாயியின் மடியில் பட்டிக்காட்டு பேனாவாசம்னு சிறந்த கவிதைகள். பேரிளம் பெண்ணினுடைய அன்றாட வாழ்க்கை, உடல் பருமனாக இருப்பவர்களினுடைய நிலை, பெண்மை குறித்த, மாதவிடாய் குறித்து, ஆடு மேய்ப்பவள், ஆவியோடு பேசுபவள்னு எக்கச்சக்கமான தலைப்புகளில் கவிதை. உண்மையில் ஒரு வரதையின் வர்ணனைகள்னு தலைப்பு ரொம்ப பொருத்தமானது. ஒரு சின்ன வயதிலே வாழ்வின் பெரும்பகுதி அனுபவங்களை பெற்றிராத ஒரு பெண்ணினுடைய பார்வையிலே இந்த வர்ணனைகள் கவிதையாக இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த ரெண்டு நூட்களினுடைய சிறப்பும் கூட. மூன்றாவது நூல் முற்றிலும் மாறுபட்டது, ஆனால் சிறப்பிலும் சிறப்பான நூல். திருக்குறள் பேரவை ஐயா இருக்காங்க. ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்களும் படித்து பார்த்தவர்கள் இந்த அரங்கினர் உண்டா? நிச்சயமாக படிச்சிருப்பாங்க, நிறைய பேர் மனனமே செய்திருப்பாங்க, ஆனால் நினைவில் இல்லாமல் இருக்கலாம். தமிழாசிரியர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆயிரத்து முந்நூற்று முப்பது குறட்பாக்களையும் இப்போ கையில் புத்தகத்தை கொடுத்து படிங்கன்னு சொன்னால் படிக்க தயாரா? ரெண்டுமே இல்லை சார். படிக்கணும்னு ஆசையாக இருக்கு, ஆனால் அது ரொம்ப சிரமமான பணி. உரை நூல்களை வச்சு தான் படிக்கணும். இப்போ இவருடைய குறள் கவிமாலையை படித்தால் அந்த குறை நீங்கிவிடும். நூற்று முப்பத்து மூன்று பக்கம் தான் எழுதியிருக்காரு. ஒரு அதிகாரத்துக்கு ஒரு பக்கம், பத்து குறட்பாக்களினுடைய பொருளை செறிவாக ஒரே கவிதையாக படைச்சிருக்கார். இது ஒரு புது முயற்சி தமிழகத்துக்கு, அநேகமாக யாரும் செய்திராத ஒரு முயற்சி.
ஒரு பத்து குறட்பாக்களை படித்தால் என்ன பொருள் வருமோ ஒரே பக்கத்தில் அதை கவிதையாக்குகிற ஒரு முயற்சி. அப்போ முதல்ல பாருங்கள், இவர் பிகாம் எம்பிஏ படித்த ஸ்டூடெண்ட், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் படிச்சுட்டாங்க. அதுக்கே முதல்ல இவரை நம்ம பாராட்டணும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாவை படித்தது, அந்த பொருளை உள்வாங்கியது, அதை கவிதையாக்க முயற்சித்தது, அதை நூல் வடிவமாக்கியது. எத்தனை சாதனைகள் இதற்குள்ள ஒளிந்திருக்கிறது. குறள் கவி மாலைன்னு நூலினுடைய பெயர். நூற்று முப்பத்தி மூன்று கவிதைகளிலே நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் சொன்ன ஒரு சாதனை நூல் இது. சாதாரண நூல் அல்ல, இது ஒரு சாதனை நூல். அநேகமாக பள்ளி பிள்ளைகளுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இது பாடநூலாக வைத்தால் கூட தகும்தான். ஏன்னா இன்றைய தலைமுறைக்கு கடினமான செய்யுள்களை படிக்க பொறுமை இல்லாத காரணத்தால் இது போன்ற எளிய புதுக்கவிதை வடிவிலே அந்த அறக்கருத்துக்களை கொண்டு சென்று சேர்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த நூல் இருக்கும். இதில் சில அதிகாரங்களை மட்டும் நான் கோடிட்டு காட்ட விளைகிறேன். வாழ்க்கை துணை நலம்னு ஒரு அதிகாரம், வள்ளுவனில் ஆறாவது அதிகாரம். அதை இவர் வந்து இப்படி கவிதையாக்கி இருக்கிறார். பிறந்த இடத்திற்கும் புகுந்த இடத்திற்கும் உரிய குணம் கொண்டு துணையின் வருவாய்க்கு ஏற்ப வாழ்வை அமைப்பவளே மனைவி. பண்புகளை தலை சிறந்ததை உடைய மனைவி அமையாதிருக்க வேறெந்த சிறப்பு உடையோராயினும் அது தனி சிறப்பு பெறாது. நற்பண்பு உடைய மனைவியால் அவனிடம் இல்லாதது எதுவும் இல்லை. நற்பண்பே இல்லாத மனைவியால் அவனிடம் இருப்பதும் எதுவும் இல்லை. துணையான அவனையே தினமும் தொழுது எழும் மனைவி பெய் எனச் சொன்னால் மழையும் பெய்துவிடும். அந்த குறட்பாக்களை வாசித்தவர்களுக்கு நன்றாகவே நினைவுக்கு வரும் இந்த பொருள் எவ்வளவு எளிமையாக இருக்கிறது அப்படின்னு. பத்தொன்பதாவது அதிகாரம் புறம் கூறாமை. ஒருவர் அறமற்று பேசி பாவத்தை சேர்த்து கொண்டாலும் பிறரை புறம் பேசாது இருத்தலே தலை சிறந்ததாகும். அறமே இல்லை என பேசுவதைக் காட்டிலும் மிக கொடியது காண்கையில் பொய்யும் காணாத போது மெய்யும் பேசுவதாகவும், எதையும் ஒருவர் முன்னே சொல்லிவிட்டால் பழியும் தவறு ஆகாது. இல்லாத இடத்தில் பேசினால் எல்லாமே பாவமாகவே அமையும். பிறர் இல்லாத போது இவன் குறை கூறினால் இவன் இல்லாதிருக்க மற்றொருவர் இவனை குறை கூறுவார். புறம் கூறாமையை வந்து செறிவான ஒரு கவிதையாக்கிய முயற்சி. இதுபோல நூற்று முப்பத்தி மூன்று கவிதைகளையும் வாசித்தால் வியப்பாகத்தான் இருக்கிறது. அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரம் தூது. அன்பும் புகழுடைய குடிப்பிறப்பும் அரசு பாராட்டும் நற்பண்பும் கொண்டிருப்பதே சிறந்த தூதருக்கான நற்பண்பாக அமையக்கூடும். மூன்று மிக முக்கிய பண்பாக தூதருக்கு இருப்பது அன்பு, அறிவு, ஆராய்ந்து பேசும் சொல்வன்மை ஆகும். பிற நாட்டிடம் தன்னாட்டிற்கு உதவி செய்ய உரைக்கும் தூதுவன் நீதிநூல் உரைக்கும் வல்லவனாகும். தூது உரைக்கும் செயலை மேற்கொள்ளும் தூதுவர் எவரும் தோற்றம், கல்வி, அறிவு எனும் முப்பண்பை கொண்டிருக்க வேண்டும். வள்ளுவர் அரசர் காலத்திலே அமைச்சனுக்கோ அரசனுக்கோ அறிவுரை கூற எழுதியதாக பல அதிகாரங்களை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அதை தலைமை பண்புகளுக்கு நாம் பொருத்தி பார்க்கிறோம். அதை சமகாலத்திற்கு ஏற்ற வகையிலே அதில் இருக்கிற செய்திகளை. படைச்சருக்குன்னு எழுபத்தெட்டாவது அதிகாரம்.
போர்க்களத்து வீரன் ஒருவன் சொல்லுகிறான், என் அரசிடம் போராடாதீர், முன்னரே போராடியவர் வீழ்ந்து நடுகல்லில் சிலையாக ஆகிவிட்டனர். வலிமையில்லாத பூனை மீது குறிவைப்பதை விட வலிமை மிக்க யானை மீது குறிவைப்பதே சிறந்ததாகும். கையில் இருந்த வேலை யானை மீது வீசிவிட்டு களத்தில் போரிட வில் தேடுபவன் மார்பிலிருந்த வேலால் மகிழ்ந்தான். களத்தில் பகைவரை வில்லை வீசும்போது இமைத்தாலும் அது புறமுதுகு காட்டி ஓடுவதற்கு சமமாக கருதுவர். எதிரி ஆயுதத்தை ஓங்கும்போது இவன் கண் இமைத்தால் கூட இவன் வீரனல்ல கோழை என்று கருதுவார்களாம். இது வந்து படைச்செருக்கு அப்படிங்கிற அதிகாரத்தில் செய்தி. ஊடல் உவகை நூற்று முப்பத்தி மூன்றாவது அதிகாரம். அவரிடம் மிகுந்த அன்பு இல்லை என்றாலும் அந்த அன்பை பெறவல்லது இந்த ஊடல். காதலரிடையில் மலர்ந்த அன்பு சற்று வாடுவதும் ஊடல் காரணமாக என்றாலும் அது பெருமையானதே ஆகும். நிலமும் நீரும் ஒன்றாய் இருப்பது போலத்தான் காதலரிடத்தில் ஊடல் கொள்வது என்பதும் புது உலகமாகும். ஊடல் என்பது இருக்க பிடித்து வைக்கும் கரு என்றாலும் படைதிரட்டி வரும் துன்பத்திற்கு ஈடானதாகவும் அமையும். ரொம்ப எளிமையான சொற்களில் முதல் முறையாக வாசிக்கிறவர்களே இந்த கருத்தினுடைய பொருள் ஆழத்தை உணர்ந்து கொள்ளுமாறு இந்த குறள் கவிமாலை அமைந்திருக்கிறது. இந்த இவருடைய முயற்சிக்காகவே நாமக்கல் தமிழ்ச்சங்கம் இவருக்கு தமிழ் செம்மல் தமிழ்ச்செம்மல் என்ற புகழ்வாய்ந்த விருது இருப்பது போல எழுத்துச் செம்மல் என்கிற விருதினை இன்று அளிக்க இருக்கிறோம் அவருக்கு. எழுத்திலே புது முயற்சி, கன்னி முயற்சியிலே கவிதை புதுக்கவிதை பிறந்தது. இரண்டாவது முயற்சி விருது பெற்றிருக்கிறது. இது மூன்றாவது முயற்சி, தமிழுக்கு அணி சேர்க்கிற முயற்சி, வள்ளுவனுக்கும் திருக்குறளுக்கும் பெருமை சேர்க்கிற, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கிற முயற்சி. இதற்காக இந்த நூலாசிரியரை தமிழ்ச்சங்கம் பாராட்டி மனமாற தொடர்ந்து உங்களுடைய எழுத்து பயணம் தொடரட்டும். உங்களுடைய ஐம்பதாவது நூல் நூறாவது நூலும் கூட நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தில் இடம் பிடிக்கும் என்கிற வாழ்த்துகளோடு உங்களை வணங்குகிறோம். நன்றி.